Hi hello guys, welcome back to Ithu Theriyama Poche. நேற்று 4 ஆகஸ்ட் 2025 மாலையிலிருந்து தொடர் கனமழை விடிய விடிய பெய்து வருது. ஸோ இதனால் ஸ்கூல் காலேஜஸ்க்கு வந்து லீவ் விடுவாங்களா அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இது ட்ரெண்டிங் தகவல். chennai, kanchipuram, thiruvallur மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் கனமழை மற்றும் மித கனமழை விடிய விடிய பெய்து வருகிறது. ஸோ சில இடங்களில் பார்த்தீங்கன்னா 4 to 5 centimetre வந்து மழை வந்து பதிவாயிருக்கு. இதனால் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிப்பதை பற்றி அந்தந்த மாவட்டத்தோட கலெக்டர்ஸ் வந்து இன்ஃபர்மேஷன் இன்னும் 30 மினிட்ஸில் கொடுப்பாங்க. லீவ் பற்றி ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்கன்னா உடனே இந்த சேனலில் நான் அப்டேட் பண்ணுறேன். அடுத்த 3 மணி நேரத்துக்கு chennai, thiruvallur, kanchipuram ஆகிய 3 மாவட்டங்களிலும் கனமழை பெய்யும் அப்படின்ட்டு வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கு. மற்ற 16 மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன மாவட்டம்னா thiruvallur, vellore, ranipet, tirupattur, dharmapuri, tiruvannamalai, salem, kallakurichi, villupuram, cuddalore, ariyalur, perambalur, madurai, virudhunagar, theni, kanyakumari ஆகிய மாவட்டங்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்ட்டு chennai வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கு. ஸோ இன்னும் ஆஃப் அன் ஹவரில் எந்தெந்த மாவட்டங்களில் லீவ் விடுறாங்க, பள்ளிகளுக்கா கல்லூரிகளுக்கா அப்படின்றத டீட்டெயிலாக இந்த சேனலில் வீடியோவை போடுறேன். ஸ்டே சேஃப். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Until then bye.